நேயர்களே, இன்றைய இப்போ முழு வீடியோ போட்டுறேன் விடுங்க. மழை வருது, மழை பாருங்கள் எப்படி வருதுன்னு. சூப்பராக மழை பெய்யுதுங்க. மழை சும்மா ஜோராக இருக்குங்க. ஆமாங்க, வாங்க. இன்றைக்கு மழை பிடித்து ஒரு வீடியோ போடுகிறேன். வாங்க, வணக்கம், பேசுங்க. மழை என்றால் நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டோம். எங்கள் ஒய்ஃபு வந்து தான் பாவம் நின்று கொண்டு வராங்க. அவங்க வாங்க, நினைத்து கொண்டு வருவார்கள். எல்லாருக்கும் என்ன பண்ணுறது? வாங்க, வணக்கம், பேசலாம். ஏன்னா நாளைக்கு அவங்களுக்கு வண்டி வேணும். வண்டி இல்லாத ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் டூ வீலர் வேணுங்கிறதால இருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் பெய்யுங்க, அவ்வளோதான். அப்புறம் நின்று போயிடும். நின்றுவிடும் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் ஜோராக மழை வருகிறது. வாங்க, வணக்கம். தண்ணி சும்மா ஆறாக ஓடுகிறது. நேயர்களே வாங்க, வணக்கம், பேசலாம் வாங்க. நேரலையில் பேசுவோம். ஒரே தண்ணி மயம் என்று நேரலை. பாருங்க நேயர்களே, தண்ணி எப்படி இருக்கு? ஜோராக இருக்கா? இன்று வந்து விடாது மழையிலும் நடாது சென்று கொண்டிருக்கிறோம். NGK Traveller வாங்க, மலையில் சென்று கொண்டு இருக்கிறோம். வாங்க, வணக்கம். பாருங்க, எங்கள் ஒய்ஃபு தாங்க நினைக்கிறாங்க. பாவங்க, கஷ்டங்க. ஏற்றிட்டு வந்திருக்கலாம். வண்டி இங்கே நிற்கிறது தேவையில்லை. சரி விடுங்க. வெள்ளி சனி ஞாயிறு லீவா? சரி விடுங்க. நல்ல வார்த்தை, 3 நாள் லீவு தானே, விடுங்க. மழை என்றால் முதலாம் குஷியாக விளையாடுவோம். இப்போ மழை என்றால் போய் ஓண்டி விடுகிறோம். மழை என்றால் முதல் குஷியாக விளையாண்டு கொண்டு இருப்போம் மழையில். இன்னைக்கு மழைன்னா ஒரே பயங்க, நடுக்கங்க. காய்ச்சல் வந்துடும், ஜுரம் அடிக்கும், அதை அடிக்கும், இதை அடிக்கும்பாங்க. அதனால் வந்து மழைனா வந்து பயந்துக்கிட்டு எல்லாம் உள்ளே ஓடி பூந்துக்கிறாங்க. வெயில் அடித்தா மட்டும் போய்கிட்டே இருக்கிறாங்க, எவ்வளோ வெயில் அடித்தாலும். ஆனால் மழை மட்டும் 2 தூறல் தூறிவிட்டால் எல்லாம் ஒதுக்கி விடுகிறார் பாருங்க. ரிச்சோன் இருக்கா பாருங்க, யாரும் வரமாட்டாங்க. ஆமாங்க, அந்த பஸ்ஸுக்காரருக்கு வேறு அவசரம், எந்த ஊருக்கு போகிறாருன்னு தெரியல. மயிலை பிடிக்கிற மாதிரி இங்கேயும் எங்கேயும் நடிக்கிறாரு. எந்த மயிலுக்கு போய் என்ன பண்ணுறாரு தெரியல. கொஞ்சம் இறாப்பா வழி விடுறேன், இடம் வேணும்னா காலியாக வழி விடுறேன், இடம் விடுறேன். பாப்பா இறாப்பா வழி விடுறேன்ப்பா இறப்பா. அவர் வேறு இருக்கிறார் முன்னாடி, நான் இருக்கிறேன் பாருங்க. அதுக்குள்ளே சத்தங்க, போங்க போங்க போங்க, போய் ஏறிக்கிட்டு போங்க. ஒரே சத்தம் போடுறான், என்னமோ எங்கள் நூறில் போகிற மாதிரி. எந்த பஸ்ஸுக்காரவன்? சிவசக்தி சிவசக்தி ட்ராவல்ஸுங்க பாருங்கள். சேலம் டு அரூர் சிவசக்தி ட்ராவல்ஸு. ஒரே முட்டை மலையில் முறுகிட்டு போகிறாங்க. என்னம்மா போய் ஒரு மயிலை பிடிச்சி நிறுத்துற மாதிரி போகிறாரு. என்ன மயிலை பிடிக்கிறாரோ தெரியல, வேகமாக போகிறாரு. வாங்க வணக்கம், பேசலாம். மழை வருது, ஏன் திறக்கிற, என்ன பண்ணுற, அவசரப்படாத. ஏன் மழை வருது, இப்போ என்ன அவசரம் உனக்கு? மழை வருது இல்லை ஐயா, அப்படி போட்டுக்கலாம், அங்கே வீட்டுக்கு போய் போட்டுக்கலாம். ஐ கம்முன்னு. மழை வருது, பிள்ளைங்கெல்லாம் பயந்து இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரம்மா வேறு அங்கே நின்றுருக்குது, நீ நம்ம திறந்து விட்டுட்டு வர, பிள்ளையை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகணும். வெய்யி, ஒன்றும் அவசரம் இல்லை, வீட்டுக்கு போய் போட்டுக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை, வெய்யி, ஒன்றும் அவசரப்படாதீங்க. பாருங்கள், பயங்கர கருக்கலாக இருக்குது இன்னைக்கு மழை, பயங்கரமாக வரமாட்டேங்குதுங்க மழை. என்னங்கப்பாங்க, என்னங்க டிராஃபிக் ஆகிவிட்டது. சரி, சிவசக்தி ட்ராவல் ட்ரூ ட்ரூ ட்ரூன்னு வந்தான், இங்கே வந்து நின்றுட்டுருக்கான் பாருங்க. சரி, இவன் மாதிரி மழை பெய்யுது, நின்று தானே போகணும். என்ன முன்னாடி இருக்கிறவன் மேலே ஏறியா போவ? முன்னாடி லாரி போகுது, ரெண்டு வண்டி போகுது, ஆட்டோ போகுது, ஏறி போகிற மாதிரி போகிறாரு சரி சரின்னு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு. சிவசக்தி ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட், சிவசக்தி டிரான்ஸ்போர்ட் பாருங்கள் என்று பாருங்கள். மலையில் சும்மா பறந்துக்கிட்டு போகிறார். பாருங்க எவ்வளோ வேகமாக ஹார்ன் அடிச்சுட்டு வந்தார், அப்புறம் பின்னாடியே போகிறாருங்க. பாருங்க என்னங்க பாருங்க, யாராவது பாருங்க, அவர் எங்கே நடு ரோட்லேயே போகிறாரு பாருங்க. நம்ம போனால் இடிச்சிருவாங்க. ஆமாம், பாருங்க பாருங்க, என்ன ஹார்னு பாருங்க, பாருங்க போகிறார் பாருங்க, சுற்றிக்கிட்டு போகிறார் பாருங்க. எல்லா வண்டியும் சைடு எடுக்கும்போது நாமளும் எடுத்து விடுவோம், விடுங்க. எப்படி உனக்கு பின்னாடியே வந்துட்டோம் பாருங்க. பாருங்க, ஏடிசிக்கு பின்னாடியே நாமளும் வந்துட்டோம். அவரை போட்டு எடுக்க போகிறோம்.
பார்த்தீங்களா? எப்படியா இருந்தாலும் நின்று தான் போகணும். சும்மா ஹார்ன் அடித்தா மட்டும் வண்டி போயிருமா? முன்னாடி லாரி இருக்குல்ல, லாரி தள்ளிவிட்டு போயிடணுமாட்டேங்குதுங்க. சிவசக்தி டிராவல்ஸ் யூடியூப் நேயர்களே பாருங்கள், சிவசக்தி டிராவல்ஸ் வந்து சும்மா அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு போகிறாரு. இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. என் பின்னாடியே கூட வந்திருக்கலாம்ல, எவ்வளோ மொல்லமாக மைல்டாக வந்திருக்கலாம். அடிச்சுக்கிட்டு வராருங்க ஆறுனையும். எவனாவது ஏமாந்துருந்தால் ஏறி போயிடுவார். இவன் லாரிக்காரன் ஏறுற பாடல வண்டி, அதனால் மொல்ல போகிறார். வாங்க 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 பாருங்க, ஹார்ன் அடிச்சுக்கிட்டு போகிறாரு. வாங்க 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 நேயர்களே வாங்க பாருங்க. அப்படியா இருந்தாலும் எல்லாத்தையும் மீத்தடிச்சுட்டு வந்துட்டார் பாருங்க. வாங்க வணக்கம் பாருங்க, வெறும் கும்முன்னு இருக்குதுங்க. இன்னைக்கு தாங்க மழை, இது வரைக்கும் மழையே இல்லை, இன்று தான் துவங்கி இருக்கிறது. புரட்டாசி என்றால் வெயில் அடிக்கும், மழை பெய்யுது, என்னன்னு தெரியலைங்களே. இந்த கால சூழ்நிலை மாறுது. வாங்க வணக்கம் பேசலாம். வாங்க நேயர்களே பாருங்க, அப்பயும் பாருங்க போகிறானா பாருங்க, பறந்துக்கிட்டு போகிறாங்க. கிகிமி கிகிமி கேமி கேமின்னுக்கிட்டு என்ன அவசரம் பாருங்க. ஒரு பாருங்க பாருங்க எப்படி போகிறாரு, சல் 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 சல். மழை வந்து விட்டால் எல்லாம் ஓரம் ஒதுங்கி விடுகிறார். இல்லைன்னா இப்போ இந்த நேரத்துக்கு நவர முடியாதுங்க, அவ்வளோ கூட்டம் இருக்குங்க ரோட்டில். நவர சொன்னால் கூட நவர மாட்டாங்க, ஹார்ன் அடித்தாலும் நவர மாட்டாங்க. மழை வந்தால் மட்டும் நவருகிறார்கள் பாருங்க. மழைக்கு எவ்வளோ பயம். வாங்க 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 வணக்கம் வாங்க நேயர்களே. புரட்டாசி மழை பாருங்க. ஒரு சத்தம் கேட்குதுங்களா? சட்ட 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 சட்டன்னு சட்ட சட்டன்னு கேட்குது பாருங்க. புரட்டாசி மழை. வாங்க வணக்கம், வாங்க வணக்கம் நேயர்களே. பாருங்க புரட்டாசி மலை, ரோடே தெரியலிங்க. அவட மிஸ்ஸுடாக இருக்குங்க, மிஸ்ஸட் மிஸ்ஸட். நேயர்களே பாருங்க, வாங்க வணக்கம் பேசலாம் வாங்க. ஐயப்பா ஐயப்பா, நல்லா ஜோராக வருது. இருட்டில் வண்டி ரோடு இருக்கா என்னன்னே தெரியல. சரி விடுங்க, வரட்டும் இல்லை. வாங்க வணக்கம். லாரிக்காரன் தாங்க இந்த ரோட்டில் அதிகமாக வராங்க.
நேயர்களே வாங்க பாருங்க. என்னம்மா இன்னைக்கு ஏடிஎம்கே மீட்டிங் ஆட்டங்குது, ஒரே போஸ்ட் பயமாக இருக்கிறதுங்க. பாருங்க, கல்யாண மண்டபத்திலங்க. வணக்கம், வாங்க பேசலாம் வாங்க. பாருங்க, புரட்டாசி பருவமழை, வாங்க பேசலாம் வாங்க. நேயர்களே, சிறு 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 என்று பனி பெய்ய வேண்டிய நேரத்தில் மழை பெய்யுதுங்க. என்னன்னு தெரியலைங்க. உலகம் வந்து முன்னேறப் போகலைங்க, பின்னேறப் போகுது. நேயர்களே பார்த்து கொள்ளுங்கள். புரட்டாசி என்றால் வெயில் அடிக்க வேண்டும், ஆனால் மழை பொழிகிறது, பொழிகிறது, மழை பொழிகிறது, மழை பொழிகிறது. வாங்க வணக்கம் பேசலாமே. பாருங்க, புரட்டாசி மழை முதல் மழை பெய்கிறது. வாங்க பாருங்க, மீன் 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 போட்டுட்டு போறார் வண்டியில். மீன் மீன் மலை நல்லா கும்முன்னு இருக்குங்க. வாங்க வாங்க வாங்க. யாராவது வருவாங்களா இந்த இதில்? வரமாட்டாங்க. மழை என்றால் பயம், வெயில் என்றால் போவார்கள். வாங்க வணக்கம் பேசுங்க. நான் பேசியிருக்கிறேன், நீங்கள் கேட்குறீங்க, அவ்வளோதான். இந்த மழையெல்லாம் எப்பறது எப்போ பார்க்குறது நம்ம. அதனால தாங்க மழையை பிடிச்சி போடணும்னு போட்டாங்க வீடியோ. பாருங்க, ஜோராக பெய்யுதுங்களா மழை? பாருங்க, நல்ல மழைங்க, அருமையான மழை. வெயில் அடிக்கிற மாதிரி ஒரு அம்மா மட்டும் போயிட்டு போயிட்டு இருக்குதா. என்னங்க ஒரு அநியாயம் பாருங்க. மழை தோழர்களே, நம்ம வெயிலெல்லாம் வந்து விட்டது, மழையும் ஜோராக பிடித்து கொண்டது நேயர்களே. பருவமழையாட்டம் புரட்டாசி மழை பெய்யுதுங்க. வண்டி எங்கே போகிறதே தெரில, மெல்லிய மெல்லியமாக இருக்குது, போக முடியல. தோழர்கள் எப்படி வருவாங்களோ. என் மனைவி வேற அங்கே மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு வாங்க வாங்க, மழை வருது மழை வருது, குடை கொண்டு வா. வாங்க நேயர்களே, மழை பாருங்க எவ்வளோ ஜோராக வருதுன்னு. எப்பயும் பாருங்க பறந்துக்கிட்டு போகிறாங்க. மழையில் போய்க்கிடுங்க, நின்று போனால் தான் மழையில் நின்று நிற்காம போய்கிட்டே இருக்காங்க. பருவமழை மாதிரி பெய்யுதுங்க. வாங்க பாருங்க, என்ன மழைங்க. அடாடாடா, நம்ம இல்லத்து பக்கத்துலேயும் பாருங்க எவ்வளோ மழை. மழை வரலாம். போயிட்டு வந்து தான் இறங்குவாங்களாம் எங்கள் டாக்டர். ஏன்னா நினைந்து விடுவார்களாம். நான் மட்டும் நினைய மாட்டேனா, இவர் நினைந்து விடுவார்னு இன்னும் நினையாது இருக்க சொல்கிறாங்க. வாங்க வாங்க நேயர்களே, வாங்க பாருங்க, வாங்க வாங்க. சரி, நல்லா ஜோராக பெய்யுதுங்க, செம ஜோரா. My doctor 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 doctor. மழை என்றால் பயம், வெள்ளம் என்றால் பயம், அப்புறம் என்ன என்ன பயம், எல்லாம் பயம் பயம் பயம். அங்கே பாருங்க, உள்ள விடுறதான் வண்டியை. என்ன ஒரு கொழுப்பு பாருங்க. ஓகே, வாங்க நேயர்களே, வீடியோவை நிறுத்தி பதிவிடுகிறேன். வாங்க நேரலை அனைவரும் பார்த்து மகிழுங்கள். அடுத்த வீடியோ போடும் வரை இந்த வீடியோவை பார்த்து மகிழ்ந்து NGK டிராவலரை மீண்டும் மீண்டும் உயர்த்த வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வணக்கம், NGK traveller my YouTube channel. வாங்க வணக்கம். மீண்டும் நேரலை போடும் வரை வாங்க வணக்கம்.